நம்ம முருகப்பெருமானோட இந்த ஒரு தரிசனத்தை பார்த்தா மட்டுமே போதுங்க, நமக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்கும். அது மட்டும் இல்லைங்க, மீளவே முடியாத துயரமும் நிச்சயமாக நீங்கும். இது என்ன தரிசனம், இது எத்தனை மணிக்கு நடக்கும், நம்ம எங்கே போய் பார்க்கணும் அப்படின்றதாங்க இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் முருகரை கும்பிடுறேன், எனக்கு மட்டும் எதுவுமே நடக்க மாட்டுது, எந்த நல்லதும் நடக்க மாட்டுது, சோதனைகளுக்கு மேலே சோதனை வருது அப்படின்றவங்க எல்லாருமே இந்த தரிசனத்தை பார்க்கலாங்க. சில நேரங்களில் வாழ்க்கையில் நமக்கு பிரச்சனைகள் வருது. அந்த பிரச்சனை சின்னதாக வந்துட்டு சின்னதாக போயிருச்சு அப்படின்னா அந்த பிரச்சனையை பற்றி நம்மளுக்கு எந்த விதமான கவலையும் இருக்காது. நமக்கு கடவுளை பற்றின நினைப்பு நிறைய வர்றதில்லை. ஆனால் சில நேரங்களில் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் எடுக்கும் பாருங்க, விஸ்வரூபம். அப்படி விஸ்வரூபமாக பிரச்சனை நமக்கு முன்னாடி நிற்கும்போது நமக்கு கை கால் மனசு எல்லாமே சோர்ந்து போய் என்னடா வாழ்கிறோம் அப்படிங்கிற நிலைமைக்கு நம்ம ஆளாகி எங்கடா போகிறது, யார் காலை பிடிக்கிறது அப்படின்னு தெரியாமல் அல்லாடிட்டு இருந்தால் அப்போ நம்மளுக்கு சுவாமி தான், முருகப்பெருமான் தான் நம்மளை காக்கும் கடவுளாக நமக்கு இருப்பார். அவருடைய விஸ்வரூப தரிசனத்தை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் முழு பதிவாக பார்க்க போகிறோம். அது பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு இந்த பதிவை பற்றி தெரியும், ஒரு சிலருக்கு இந்த தரிசனத்தை பற்றி தெரியாது. அது என்ன அப்படின்றதான் பார்க்க போகிறோம். முருகப்பெருமானுடைய கோவிலில் காலையில் நடைபெறக்கூடிய தரிசனத்துக்கு விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு பேர். சில கோயிலில் விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு எழுதி போட்டிருப்பாங்க, சில கோவிலில் திருவனந்தல் அப்படின்னு எழுதி போட்டிருப்பாங்க. இது கோயிலுக்கு கோயில் மாறுபடும். முருகப்பெருமானுடைய கோயில்களில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா திருச்செந்தூரில் விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு எழுதி போட்டிருப்பாங்க. பழனிலையும் விஸ்வரூப தரிசனம் தான் எழுதி போட்டிருப்பாங்க. ஆனால் பழமுதிர் சோலைக்கு நீங்கள் போனீங்கன்னா திருவனந்தல் பூஜை அப்படின்னு தான் அந்த பூஜைக்கு பேர். நம்ம ஊரில் ஒரு முருகர் கோவில் இருக்குது. அங்கே இருக்கிற முருகப்பெருமான் கோவிலில் கூட காலையில் முதல் முதல்ல சாமியை பார்க்குற அந்த தரிசனத்துக்கு பேர் தாங்க விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு பேர். சரி, இந்த விஸ்வரூப தரிசனம்னா என்ன அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியல. அது அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த தரிசனம். விஸ்வரூப தரிசனம் அப்படின்னா என்ன அப்படின்றதாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதிகாலையில் இறைவனுக்கு காணும் முதல் தரிசனத்துக்கு தான் விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு பேர். முந்தைய நாளோட அலங்காரத்திலேயே நம்ம காலையில் அவரை தரிசிப்பதாங்க விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற தரிசனத்திற்கு இல்லாத சிறப்பு விஸ்வரூப தரிசனத்துக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இறைவனை காண்பது தாங்க தரிசனம். ஆனால் இறைவன் நம்ம பார்ப்பது தான் விஸ்வரூப தரிசனம். காலையில் முதல் முறையாக தன்னை யாரெல்லாம் வந்திருக்காங்க நம்மளை பார்க்க அப்படின்னு இறைவனே பார்ப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அந்த தரிசனத்துக்கு தான் விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு பேர். ஒரு கோயிலில் விஸ்வரூப தரிசனத்திற்கு பார்த்தீங்கன்னா பக்தர்கள் காத்திருந்திருக்காங்க. அப்போது அங்கே வந்து ஒரு கண் பார்வையற்றவர் வந்திருக்காரு. அந்த காலை நேரத்தில் அவர்கள் விஸ்வரூப தரிசனத்திற்கு வந்தது அங்கே இருந்தவங்க எல்லாரையுமே வியக்க வச்சிருக்கு. இந்த விஸ்வரூப தரிசனத்தின் சிறப்பை அறிந்துதான் அந்த கண் பார்வையற்றவரும் வந்திருக்காங்க. இறைவனை அவர்களால் பார்க்க முடியாவிட்டாலும் இறைவனோட அருட்பார்வை அவர்களுக்கு கிடைக்கும் என்பது உறுதி என்பது அவர்களோட நம்பிக்கையாக இருந்திருக்குங்க.
அவருக்கு கண் பார்வையும் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரோட விஸ்வரூப தரிசனம் எப்படி இருக்கும்னு தெரியுமா? குழந்தையாக இருந்த முருகன் தேவர்களுக்கு விஸ்வரூப தரிசனம் அளித்த செய்தி கந்த புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. போர்க்களத்தில் சூரபத்மனுக்கு விஸ்வரூப தரிசனம் தந்த பின்னரே அவனை ஆட்கொண்டு அருள் புரிந்தார். இந்த தரிசனத்தின் போது முருகனின் சேனை தலைவரான வீரபாகு முருகனின் உடலில் 14 உலகங்களையும் தரிசிக்க பேர் பெற்றவர். இதன் அடிப்படையில் தினமும் காலைல 5 மணிக்கு திருச்செந்தூர் கோயிலில் நடைபெறும் விஸ்வரூப தரிசனம் மிகவும் சிறப்புள்ளதாக கருதப்படுதுங்க. இந்த தரிசனத்து போது வள்ளியம்மன் கோவிலில் செந்திலாதிபதி சுப்ரபாதம் பாடப்படும். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா முருக பெருமானுக்காகவே இந்த பாட்டுகள் பாடப்பட்டிருக்கு அப்படின்றது குறிப்பிடத்தக்கதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொடிமரத்தில் முருகப்பெருமானுக்கு பள்ளியறை பூஜையும் நடக்கும். அது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாலும் கற்கண்டும் நம்ம பக்தர்களுக்கு கொடுப்பாங்க. விஸ்வரூப தரிசனம் கண்டவங்களுக்கு வாழ்க்கையில எல்லா தடைகளும் நீங்கி சுபயோகம் உண்டாகும். அதிகாலையில் விஸ்வரூப தரிசனத்தை போது கோயிலில் வந்து பன்னீரிலை விபூதி பிரசாதம் கொடுப்பது வழக்கமாகவே இருக்குது. அதற்காகவே விஸ்வரூப தரிசன நேரத்தில் காலையில் ரொம்ப கோடிக்கணக்கான பக்தர்கள் இங்கே வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பன்னீரிலை விபூதி நோய் தீர்க்கும் மருமருந்தாக பயன்படுவதாகவும் நிறைய பேர் சொல்கிறாங்கங்க. சுவாமிக்கு இந்த பள்ளியறை பூஜை எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா சுவாமி அங்கேருந்து வலம் வந்து கோவிலுக்குள்ளே போனதுக்கு அப்புறமா இரவு முதல் நாள் எப்படி வந்து நடை சாத்தும் போது அலங்காரத்தில் இருந்தாரோ அப்படியே காலையில் அவரை திறந்து உடனே சிரிச்ச முகம் அப்படியே கோடி சூரிய பிரகாசத்தோட நம்முடைய பிரச்சனை எல்லாமே நான் சரி பண்ணிடுறேன், நான் இருக்கேன் அப்படின்னு சுவாமி காட்டுவார் பாருங்க. அந்த தரிசனத்துக்கு தாங்க விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு பேரு. அது கோவிலில் நேரம், அந்த நேரம் என்பது கோவிலுடைய பூஜை நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். சஷ்டி காலத்தில் ஒரு நேரம் இருக்கும், மற்ற காலத்தில் ஒரு நேரம். அதை நீங்கள் என்னங்கிறத பார்த்துட்டு போங்க. ஒரு 4 மணிக்கு விஸ்வரூபம் அப்படின்னா 4லேருந்து 5:30 மணி 6 மணி வரைக்குமே அந்த விஸ்வரூப அபிஷேகமாகிறது வரைக்குமே தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம முருகப்பெருமானை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகு, அவ்வளோ ஒரு ஆனந்தம், அவ்வளோ ஒரு சந்தோஷம். எவ்வளவு பிரச்சனையாக இருந்தாலும் அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. அவர் விஸ்வரூபமாக நிற்கக்கூடியவர், சின்னதாக கூட கிடையாது. எல்லா பிரச்சனையும் நான் எடுத்துக்கிறேன், நீ சந்தோஷமா இரு அப்படின்னு அவர் நமக்கு பதில் சொல்லி நம்முடைய வாழ்க்கையில நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் நீங்கி நம்மளை மகிழ்ச்சியாக இன்பமாக வாழ வைப்பார். உண்மையான அன்போடு அந்த நேரத்தில் அவரை நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நிச்சயமா முருகப்பெருமான் அருள் என்பது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இதை ஏற்கனவே அனுபவிச்சவங்க இருப்பீங்க, இருந்தீங்க அப்படின்னா நமக்கு கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. முருக பக்தர்கள் அதை பார்க்கும்போது அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். இப்போ நம்ம திருச்செந்தூரை பற்றி பார்த்துட்டோம். அடுத்து நம்ம பழனியை பற்றி பார்க்கலாம். பழனியில் அதிகாலையில் விஸ்வரூப தரிசனத்து போது முருகன் மீது வேர்வை துளிகள் இருப்பது காண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. காலையில் மூலவர் சிலை மீது பூசப்பட்ட சந்தனம் முழுவதுமே கலைக்கப்பட்டு இருக்குமா. அந்த சந்தனங்களை சிறு சிறு பிள்ளையாக வந்து அங்கே வரும் பக்தர்களுக்கு காலையில் கொடுக்கப்படுறது வழக்கமாக இருக்குது. சந்தனம் களையப்பட்ட பிறகு நடத்தப்படும் தரிசனத்திற்கு தான் விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு பேருன்னு சொல்கிறாங்க. இந்த தரிசனத்தை காண்பதற்கு பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான பக்தர்கள் வருவதாகவே சொல்கிறாங்க.
கண்டிப்பாக இந்த தரிசனத்தை எல்லாமே பாருங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்க இது போல் உங்களுக்கு எந்த கோவிலில் அந்த தரிசனம் கிடைக்குமோ, நீங்கள் எங்கே இருக்கீங்களோ, நீங்கள் அதுக்கு பக்கத்தில் எந்த கோவில் இருக்கோ அப்படின்னு பாருங்கள். என்னைக்காவது ஒரு முறை முருகப்பெருமானை நம்ம இது போல் தரிசனம் பண்ணோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளுமே தீருங்க. நம்ம வந்து திருச்செந்தூர், பழனி, இல்லை பழமுதிர்ச்சோலை, இது திருப்பரங்குன்றம், இது மாதிரி முருகன் கோயிலில் மட்டும்தான் இந்த விஸ்வரூப தரிசனம் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற எல்லா முருகன் கோவிலுமே இந்த விஸ்வரூப தரிசனம் நடக்கும். நீங்கள் உங்களுக்கு எந்த நாள் கிடைக்குதோ நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க முருகன் கோவிலுக்கு போயிட்டு விஸ்வரூப தரிசனம் நடக்குமான்னு கேளுங்க, நடக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ போய் நீங்கள் அதில் கலந்துக்கோங்க. நம்ம வாழ்க்கையில் ஒரு முறையாவது பார்க்கக்கூடிய தரிசனம் தாங்க இந்த விஸ்வரூப தரிசனம். நம்ம வந்து எல்லா பிரச்சனைகளுமே நம்மளுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரணும் அப்படின்னா, நம்மளுக்கு விமோச்சனம் கிடைக்கணும் அப்படின்னா முருகப்பெருமானை தாங்க நம்ம அடையணும். அப்படி முருகப்பெருமானை அடைஞ்சோம் அப்படின்னா பரிபூரணமான அன்பு நமக்கு அவர்கிட்ட இருந்து அன்பும் அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக எல்லாருக்குமே அவரோட அருள் கிடைக்கணும் அப்படின்னு நான் இந்த நேரத்தில் அவரை வேண்டிக்கிறேன். முருகப்பெருமானுடைய இந்த விஸ்வரூப தரிசனத்தை நம்ம தரிசனம் பண்ணோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த மாற்றமுமே நமக்கு கிடையாது. முருகனோட திருவடியை நம்பிக்கையாக நம்ம பிடிச்சி வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளையுமே நம்ம பெற முடியுங்க. கண்டிப்பாக எல்லாருனாலுமே இந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்க்க முடியும். நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான பிரச்சனைகளுமே தீருங்க. அது மட்டும் இல்லை, மீளவே முடியாது அப்படிங்கிற பிரச்சனையுமே நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக மீள முடியும். இந்த விஸ்வரூப தரிசனம் பார்த்தீங்கன்னா எல்லா கோவில்லையுமே அதிகாலையில் 4 மணிலேருந்து 6 மணி வரைக்குமே நடக்குங்க. கண்டிப்பாக எல்லாரும் போய் பாருங்க. வந்த வினையும் வருகின்ற வினையும் கந்தனின் பெயர் சொன்னால் ஓடிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. முருகரை வீட்டில இருந்து வழிபடுறது ஒரு விதமான பலனை தரும் அப்படின்னாலும் கோவிலுக்கு சென்று நம்ம வழிபடுறது மிக விரைவான பலனை நமக்கு தருங்க. அப்படி முருகப்பெருமான இந்த நேரத்தில் நம்ம வழிபட்டோம் அப்படின்னு நம்மளுக்கு எல்லா பலனுமே நம்மளுக்கு கிடைக்கும், நிறைய பலன்களும் கிடைக்கும். எந்த பிரச்சனை தீர்வதற்கும் முருகப்பெருமானை தரிசனிக்கணும் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்காங்க. முக்கியமாக முருகப்பெருமான் கூட செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமையில சென்று நம்ம இந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அவ்வளோ பலன்கள் இருக்குங்க. இரட்டிப்பு பலன் கூட நம்மளுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எல்லாரும் போய் நீங்கள் இந்த விஸ்வரூப தரிசனத்தை தரிசனிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யாராவது பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, bye.